முதுகெலும்புல ஜவ்வு விலகி காலுக்கு போற நரம்பு அழுத்தம் ஏற்பட்டாலும் அவரை நம்மளோட ஹாஸ்பிட்டல்ல மெடிசின்ஸ் இல்லாம எங்களோட ட்ரீட்மெண்ட் மெத்தட்ல கம்ப்ளீட்டா சரி பண்ணி கொடுக்குறோம்.
நடக்க எந்திரிச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நிக்க முடியாது என்னால. இப்போ எனக்கு இந்த வைத்தியம் பத்து நாள் பார்த்த பிறகு நல்ல ஒரு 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 நூறு பேர் இருநூறு பேர் நடந்து போறாப்புல இருக்கு. நல்ல சுகமா இருக்கு நடக்கிறதுக்கு. வலியும் எந்த வலியும் திரும்ப வரல. அதனால இப்ப நல்லா இருக்கு எனக்கு.
ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital, Madurai. இந்த வீடியோல நாம பார்க்க போற பேஷண்ட்டுக்கு cervical lumbar ரெண்டு லெவல்லையுமே நிறைய லெவல்ல வந்து அவங்களுக்கு disc bulge நார்மலா எல் ஃபோர் எல் ஃபைவ்ல இருக்கும், இல்ல எல் ஃபைவ் எஸ் ஒன்ல இருக்கும். இவருக்கு L two L three L three L four L four L five L five S one எல்லா லெவல்லையுமே L one L two L two L three வரிசையா எல்லா லெவல்லையுமே வந்து disc bulge இருந்தது. அதே மாதிரி cervical லெவல்லையும் ஒரு disc bulge இருந்தது. அவரோட பேரு கோபால்சாமி, வயசு அறுபத்தஞ்சு, புதுப்பட்டி, தூத்துக்குடி மாவட்டம். அவரால் தரையில காலை வச்சா உணர்ச்சி தெரியல. கால் தரையில வச்சாலே அவரால் வந்து நம்ம நிக்கிறோமா நிக்கலையான்னு தெரியாத அளவுக்கு அவர் கால் மத மதப்பாயிடுச்சு. காரணம், முதுகெலும்புல ஜவ்வு விலகி காலுக்கு போற நரம்பு அழுத்ததுனால ஏற்பட்ட பிரச்சனை தான். அதனால அவர் நடையில ரொம்ப தடுமாற்றம் இருந்தது, கீழே விழுகிற மாதிரியான ஒரு இது இருந்தது, காலை தரையில வைக்கிறமான்னு தெரியாம இருந்தது. அஞ்சு வருஷமா அவருக்கு முதுகு வலி. கடந்த ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷமா கால் வந்து ரொம்ப மத மதப்பு ரொம்ப ஜாஸ்தியாகி கிட்டத்தட்ட ரொம்ப நடக்க முடியாத அளவுக்கு போயிட்டாங்க. இங்க ஒரு டென் டேஸ் இருந்தாரு. இந்த டென் டேஸ்ல கம்ப்ளீட்டா நல்லா சரியாயிட்டாரு. அவருக்கு நாங்க ஒரு மெடிசன் கொடுக்கல, பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் மட்டும் தான் கொடுத்தோம். பிசியோதெரபி நிறைய அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுத்து, ஹேண்ட்ஸ் ஆன் டெக்னிக்ஸ் நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து கம்ப்ளீட்டா சரி பண்ணி கொடுத்துட்டோம். பெயின் சுத்தமா போயிருச்சு, நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. மதமதப்பு கிட்டத்தட்ட ஒரு நைன்டி பர்சன்ட் சரியாயிடுச்சுனாரு. இன்னும் ஒரு ஒரு வாரம் இருந்திருந்தாரு இன்னும் சரியாயிருப்பாரு. சரி போய் நல்லா எக்ஸசைஸ் எல்லாம் செஞ்சுட்டு நல்லா பார்த்துட்டு எப்படி ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் கழிச்சு ரிவ்யூ வர சொல்லியிருக்கேன் நான். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி பண்ணுவோம்னு சொல்லியிருக்கோம், பிளான் பண்ணியிருக்கோம். எதுக்காக இந்த வீடியோனா, இந்த அளவுக்கு முதுகெலும்புல ஜவ்வு விலகி காலுக்கு போற நரம்பு அழுத்தம் ஏற்பட்டாலும் அவரை நம்மளோட ஹாஸ்பிட்டல்ல மெடிசின்ஸ் இல்லாம எங்களோட ட்ரீட்மெண்ட் மெத்தட்ல கம்ப்ளீட்டா சரி பண்ணி கொடுக்குறோம். இந்த வீடியோலயே அவரோட ரிப்போர்ட்டை காமிச்சு அவர் ரிப்போர்ட் எப்படி இருந்ததுன்னு எல்லாமே நான் சொல்றேன். அதுக்கப்புறம் அவர் சொல்ற ரிவ்யூவை பாருங்க. ஏன்னா என்னதான் நாங்க சொல்றது இருந்தாலும் பேஷண்ட் சொல்ற ரிவ்யூ தான் இன்னொரு பேஷண்ட்க்கு பார்க்கும்பொழுது தைரியத்தை கொடுக்கும். இந்த அளவுக்கு ப்ராப்ளம் இருக்கிற இவரை மாதிரி நம்மளும் சரியாயிருவோன்ற ஒரு நம்பிக்கை வரும். ஸோ ஃபுல்லா கண்டினியூ இந்த வீடியோ பாருங்க. Thank you. இது கோபால்சாமி பேஷண்டோட எம்ஆர்ஐ ஸ்கேன் ரிப்போர்ட். இது ஆறு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ரிப்போர்ட். அப்பயே அவருக்கு எவ்வளவு ப்ராப்ளம் இருந்திருக்குன்னு பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எடுத்தது. அவருக்கு cervical and lumbar spondylosis, எலும்புல வந்து ஒவ்வொரு எலும்புலையும் கழுத்துலையும் சரி கீழ் முதுகுலையும் சரி பிரச்சனை இருந்திருக்கு. அதே மாதிரி வந்து எல் ஃபைவ் வெர்டிபிரா வந்து லேசா வந்து கொஞ்சம் பிரச்சனை இருந்திருக்கு. அதுல grade one anterolisthesis of L four L five vertebra. இது வந்து நான் வந்து உங்களுக்கு அந்த பிலிமாவே காமிக்கிறேன். எலும்பு வந்து விலகி இருக்கு அவருக்கு. அடுத்தடுத்து எலும்பு விலக ஆரம்பிச்சிருக்கு.
அதே மாதிரி வந்து லம்பார் கெனல் ஸ்டெனோசிஸ்ங்கிறது அந்த லம்பர் அந்த கார்டு போற பகுதி வந்து உங்களுக்கு சுருங்கி இருக்கு. இப்படி கண்டினியூஸா பிரச்சனை அவருக்கு. எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா disc bulge இருக்கு, ப்ரொட்ரூஷன் இருக்கு, L two L three L three L four, அதுவும் வந்து grade grade two grade three அந்த அளவுக்கு வந்து மோசமாயிட்டு போயிட்டே இருக்கு. ஃபுல்லா கெனல்ல வந்து லம்பார் கெனல் வந்து நேராகிட்டு இருக்கு. அதே மாதிரி சர்விக்கலையும் C two C three C three C four C four C five C five C six, அதாவது வரிசையா எல்லா லெவல்லையுமே வந்து பிரச்சனை இருக்கு, டிஸ்க்ல ப்ராப்ளம் இருக்கு. அங்கேயும் வந்து உங்களுக்கு வந்து கெனால் நரம்பு போற பகுதி வந்து அழுத்தல் இருக்கு. அதே மாதிரி D three D four D seven D eight D eight D nine இங்கேயும் அவருக்கு பிரச்சனை இருக்கு. இவ்வளவு ப்ராப்ளம் அவருக்கு இருக்கு. இந்த L three L four L four L five L five S one பாத்தீங்கன்னா எல்லாமே பத்துக்கு கீழே இருக்கு. அதாவது ஒன்னு ஒரு சென்டிமீட்டர் கீழே பாயிண்ட் எயிட் தான் இருக்கு, பாயிண்ட் நைன் தான் இருக்கு, பாயிண்ட் செவன் எயிட் தான் இருக்கு. இடுப்புல ஹிப் ஜாயிண்ட்லயும் அவருக்கு பிரச்சனை இருக்கு. ஹோல் ஸ்பைனுமே அவருக்கு வந்து ஃபுல்லாவே ப்ராப்ளம் தான் இருந்திருக்கு. இதோட x-ray L four L five வித்தியாசம் தெரியுதா உங்களுக்கு? இந்த பாருங்க, இது எங்க இருக்கு, இது எங்க இருக்கு. சோ இந்த அளவுக்கு வந்து எலும்பு ஒண்ணுக்கு ஒண்ணு சம்மந்தம் இல்லாம விலக ஆரம்பிச்சிருக்கு. இந்த எலும்புக்கும் இந்த எலும்பு இருக்கிற ஸ்பேஸுக்கும் இந்த எலும்புக்கும் இந்த எலும்புக்கு இருக்கிற ஸ்பேஸுக்கும் வித்தியாசத்தை பாருங்க. அதுவே இங்க பாருங்க, அது இன்னும் மோசமாயிட்டு இருக்கு. எலும்பு இங்க இருக்கு, இந்த லைன்ல வர வேண்டிய எலும்பு இப்படி விலகி இப்படி போயிருக்கு. இதுல எல்லா பிரச்சனையுமே நல்லா தெரியும். ஸோ இதுதான் அவரோட மெயினான ப்ராப்ளம். அதனாலதான் அவரால் நடக்கவே முடியாத அளவுக்கு அவர் கஷ்டப்பட்டிருக்காரு. இது அவரோட எம்ஆர்ஐ ரிப்போர்ட்டு. எம்ஆர்ஐ ரிப்போர்ட்ல அவருக்கு நம்ம எக்ஸ்ரே பார்த்ததே எம்ஆர்ஐல பாக்குறோம். எல் ஃபோர் எல் ஃபைவ் லெவல்ல அந்த கார்டு வந்து ரொம்பவே கம்ப்ரஸ் ஆகி எலும்பு விலகி இருக்கு, கார்டும் கம்ப்ரஸ் ஆயிருக்கு. இது அவருக்கு காலில் ரெண்டு கால்லையுமே கம்ப்ளீட்டா வந்து மத மதப்பை உருவாக்க ஆரம்பிச்சிருச்சு. பிளஸ் நடக்கவும் விடல. இப்ப மத மதப்பை பத்தி பார்ப்போம். அதுக்கு அவர் வந்த அன்னைக்கே அவருக்கு பயோதிசியோமீட்டர் டெஸ்ட் பண்ணோம். பால பாத மத மதப்பு டெஸ்ட் பண்ணியிருக்கோம். அதுல டோட்டலாவே ரெண்டு கால்லையுமே வந்து கம்ப்ளீட்டா அவருக்கு வந்து மத மதப்பு இருந்தது. கால் தரையில வைக்கிறதே கொஞ்சம் தான் அவருக்கு தெரிஞ்சிச்சு. அதனாலதான் அவரோட தடுமாற்றம் ஜாஸ்தியா இருந்தது, வலியும் இருந்தது. இது வந்த அன்னைக்கு எடுத்தது, இது அஞ்சு நாள் கழிச்சு எடுத்தது. அந்த டெஸ்ட்டுக்கும் இந்த டெஸ்ட்டுக்கும் நல்ல வித்தியாசம் இருக்கு. அந்த டெஸ்ட்ல எல்லாமே வந்து ஐம்பது ஐம்பத்தஞ்சு அந்த மாதிரி இருந்தது. இந்த டெஸ்ட்ல எல்லாமே மேக்சிமம் வந்து ஒரு முப்பது கீழே போயிருச்சு. ஒன்னு ரெண்டு இடத்துல மட்டும் தான் ஐம்பத்தி ரெண்டு நாற்பது ஏழு இருக்கு. இது எல்லாமே வந்து நிறைய வந்து நல்லா வித்தியாசம் இருக்கு. இது அவர் டிஸ்சார்ஜ் அன்னைக்கு எடுத்தது, அது டிஸ்சார்ஜ் மூணா எடுத்தது. மேக்சிமம் எல்லாமே நல்லா சரியாயிடுச்சு. கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்டேஜ் மத மதப்பு சரியாயிடுச்சு. அதனாலதான் வந்து அவருக்கு எல்லா இடத்துலயுமே வந்து பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இப்படிதான் இருக்கு. கொஞ்சம் இதா இருக்கிறது கூட இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு அந்த அளவுக்கு தான் இருக்கு. ரொம்ப எல்லாம் மோசம்லாம் இல்லை. சோ பாத மத மதப்பை சரி பண்ணி அவரை நல்லபடியாவே அனுப்பியிருக்கோம்.
எனக்கு வயசு அறுபத்தி நாலு ஆகுது. என் பேர் கோபால்சாமி. என் ஊர் நாகலாபுரம் பக்கத்தில் புதுப்பட்டி, விளாத்திகுளம் தாலுகா. நான் சன் மருத்துவமனைக்கு எனக்கு இடுப்பு வலி அதிகமாக இருந்ததுனால வந்தேன். காணொலியை பார்த்தா வந்தேன். காணொலியை பார்த்தேன், வந்தேன். டாக்டர் நல்ல முறையில் செஞ்சு கொடுத்துட்டாரு. நான் ஒரு பத்து நாள் தான் தங்கினேன். பத்து நாள்ல எனக்கு இடுப்பு வலி சரியா போச்சு, கால் மதமத பிரிவு சரியா போச்சு, எல்லாமே சரியா போச்சு எனக்கு. இனி நான் இப்ப இங்க டிஸ்சார்ஜ் ஆக போறேன். எனக்கு சந்தோஷமா டிஸ்சார்ஜ் ஆகி போற மாதிரி இருக்கு எனக்கு.
சரிங்க சார், என்னென்னலாம் பிரச்சனை இருந்துச்சு உங்களுக்கு?
அதான் கால் இடுப்பு வலி அஞ்சு வருஷமா இடுப்பு வலி.
எவ்வளவு நாளா இடுப்பு வலி இருந்துச்சு? ம்
ஒரு வலது காலில் அஞ்சு வருஷமா இடுப்பு வலி, வலது கால் நரம்புல ஒரு நரம்பு வந்து ஒன்றரை வருஷமா இடுப்பு வலி எனக்கு. கால் பாதம் ரெண்டுமே நடக்க முடியாம ஆகி போச்சு. நடக்க எந்திரிச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நிக்க முடியாது என்னால. இப்போ எனக்கு இந்த வைத்தியம் பத்து நாள் பார்த்த பிறகு நல்ல ஒரு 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 நூறு பேர் இருநூறு பேர் நடந்து போறாப்புல இருக்கு. நல்ல சுகமா இருக்கு நடக்கிறதுக்கு. வலியும் எந்த வலியும் திரும்ப வரல. அதனால இப்ப நல்லா இருக்கு எனக்கு.
நடந்து பாத்தீங்களா?
நடந்து பார்த்துட்டேன். நடந்து பார்த்து இப்போ ஒரு ஒரு நூறு மீட்டர் இருநூறு மீட்டர் நடந்திருக்கேன். நடந்து பார்த்து நடந்து ஏழு படிகள் படியெல்லாம் ஏறி இருக்கு. மாடிப்படி ஏறணும். மாடிப்படி ஏறும்போது ரொம்ப லேசா இருந்துச்சு எனக்கு ஏறுறதுக்கும். அதனால எனக்கு கொஞ்சம் தேவையானதை நான் இன்னொன்று காலையில சொல்றேன்.
உங்களுக்கு மதமதப்பு இப்ப எப்படி இருக்கு?
எனக்கு மதமதப்பு நூத்துக்கு தொண்ணூறு பெர்சன்ட் காலி ஆயிடுச்சு. மதமதப்பு இல்லை காலில்.
மதமதப்பு எவ்வளவு நாளா இருந்துச்சு?
அது ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷமா லேச லேசா ஆரம்பிச்சு ரொம்ப முத்திருச்சு மதமதப்பு. இப்போ வந்து எனக்கு ஒரு மதமதப்பு பத்து நாள் இல்ல எண்பது பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் காலியாயிடுச்சு. லேசா தான் இருக்கு. இனி நம்ம எக்ஸசைஸ் இல்ல, நம்ம போய் டாக்டர் சொன்ன முறையில அவர் செஞ்சுட்டே அவர் சொன்ன முறையில எக்ஸசைஸ் பண்ணிட்டு அதை தேவைக்கிறது தான் தேவையாக்கணும். இந்த அளவில் எனக்கு செஞ்சு கொடுத்ததற்கு நன்றி. அதனால இந்த சன் மருத்துவமனை டாக்டருக்கு நான் நன்றி சொல்றேன்.
Thank you sir.